வணக்கம் நண்பர்களே, இடியாப்பம் வாங்க வந்தோம்ங்க. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம்னு சொல்லி எல்லோரும் சமூக வலைதளத்தில் இடியாப்பம் போடுறாங்கல்ல. ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரியெல்லாம் வாங்கலைங்க. இடியாப்பம் வந்து பார்த்தீங்கன்னா இது பர்மா இடியாப்பம் போட்டிருக்காங்க. நாங்கள் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பர்மாலேயே பிறந்து வளர்ந்தவங்க. நான் இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவங்க தான். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பர்மாவில் பிறந்து வளர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் உலகப் போர் வரும்போது அவங்க உயிருக்கு பயந்து இந்த நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இது என்னோடய குடும்ப சொந்த வரலாறு தாங்க. ஆனால் இந்த இடியாப்பம் என்பது பார்த்திங்கன்னா 1978இல் அந்த கடை வச்சுருக்கதா போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அப்பா அதில் வாங்கி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ நான் பெரிய பையனாக வளர்ந்து வந்துட்டேன். அவ்வப்போது இந்த இடியாப்ப கடையிலையும் வாங்கி சாப்பிட்றேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை அப்படி ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் இங்கே வந்து இந்த இடியாப்ப கடையில் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதனுடைய டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு எதையும் முகர்ந்து பார்க்காம எதுவும் ஊர்ஜிதம் பண்ணக்கூடாது. இப்போ கொஞ்சம் நேரத்தில் பார்சல் வந்துடும். ஏன்னா அந்த வாங்கிட்டு போனவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் பார்சலு. இப்போ கொண்டு வந்து நம்ம கையிலே கொடுப்பாரு. வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் எவ்வளோ டேஸ்ட் இருக்குது என்னென்னு நான் சொல்கிறேன். நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு என்னென்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்தளவுக்கு அதான் கரெக்டாக இருக்கும். நன்றி, thank you.
இடியாப்பம் எடுத்துட்டீங்களா வீடியோ? ஓட்டுமையா ஐயா, உட்காந்துக்கியா உட்காந்துக்கியா. ஓட்டு மாப்பிள. பெட்ரோல் இல்லையா?